தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்ட அணை. ஆனால் அதன் நீருக்கு அடியில் எண்ணூறு வருட வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை ஒன்று அமைதியாக உறங்குகிறது. அதுதான் பவானிசாகர் அணை. உலகிலேயே இரண்டாவது பெரிய மண் அணையான இதன் நீளம் எட்டு கிலோமீட்டர். இது தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய அணையாகும். இந்த அணை இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு தொடங்கப்பட்ட முதல் பெரிய நீர்ப்பாசன திட்டங்களில் ஒன்றாகும். ஆனால் இந்த பிரம்மாண்ட நீர்த்தேக்கத்தின் கீழே ஒரு ரகசியம் உறங்குகிறது. அதுதான் DanaikkanKottai. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் ஹொய்சாள பேரரசின் தளபதி பெருமாள் தண்டநாயக்கனால் இந்த கொங்கு மண்டலத்தின் நுழைவாயிலில் எழுப்பப்பட்ட கோட்டை இது. முகலாய படையெடுப்பில் சூறையாடப்பட்டு பிற்காலத்தில் மெதுவாக சிதைந்து போயிருந்தது. இந்த அணை எழுப்பப்படுவதற்காக வடவள்ளி, பீர்க்கடவு, கூடுவாய் உட்பட ஆறு கிராமங்கள் தங்களை தியாகம் செய்தன. இன்று அவற்றின் நினைவுகளும் டணாய்க்கன் கோட்டையும் அணைக்குள் அமைதியாக உறங்குகின்றன. ஆனால் இந்த அணை இன்று ஈரோடு, திருப்பூர், கரூர் என இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களுக்கு நீராதாரத்தை வழங்குகிறது. வரலாற்றையும் நீர்வளத்தையும் பொறியியல் அதிசயத்தையும் இணைத்து தமிழ்நாட்டின் பெருமையை பறைசாற்றும் கம்பீரமான சின்னம் இந்த பவானிசாகர் அணை.